இந்த ஆரம்பிச்சிட்டார்ல, நான் சொன்னேன்னா கண்டிப்பாக Arun வந்து இந்த ஒரு வீக்லி டாஸ்கில் குரூப்பு சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து லேபரு ஸ்ட்ரைக் பண்ணுறோன்னு ஒரு விஷயத்த பண்ணுவாருன்னு நான் நேற்று தாங்க சொன்னேன். அதே விஷயம் தான் ரெண்டாவது ப்ரோமோவில் நடக்குது. ஆக்சுவலாக இப்போ தான் வந்து பிரித்தாங்க, யார் இந்த வீட்டுக்குள்ளே டாப் 8 கண்டஸ்டன்ட் யார், பாட்டம் 7 கண்டஸ்டன்ட் யாருன்னு சொல்லிட்டு இப்போ தான் பிரித்தாங்க. இந்த டாஸ்க் வந்து இன்றைக்கே ஆரம்பிக்கிறாங்க போல, இன்றைக்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து அதுக்கான வேலைகள்லாம் மேபி போய்கிட்டு இருக்கலாம். ஆரம்பித்து இன்றைக்கே எல்லா விதமான செட்டப் எல்லாமே போடுறாங்க. போட்டு இந்த ரெண்டாவது ப்ரோமோவில் டாஸ்க்கை பற்றியும் காட்டிட்டாங்க. அதில் Arun தான் வராப்ல. இந்த வாரம் ஃபுல் கண்டென்ட்டாக Arun கிட்ட இருந்து தான் வரப்போகுது. ஏன்னா லேபரில் இருக்கிற ஆட்களில் யாருக்குமே பேசுறதுக்கான ஒரு தைரியம் கிடையாது அருணை தவிர. Arun தான் எதனா ஒரு விஷயத்தை பிடிச்சி பேசி அதை பில்டப் பண்ணி ஒரு பிரச்சனையாக மாற்றுவார். அது எக்ஸாக்டாக நடக்குது. பிக் பாஸ் என்ன பிளான் பண்ணாரோ, பிக் பாஸ் என்ன ஸ்கெட்ச் போட்டாரோ அந்த ஸ்கெட்சின் பிரகாரம் தான் அனைத்தும் நடந்து கொண்டு இருக்கிறன. Arun வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. எதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணுறாருன்னு தெரியல. வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த லேபர் செட்டப்லாம் போட்டிருக்காங்க, தொழிற்கூடம் அப்படின்னு போட்டு நிறையா சைக்கிள் இருக்குது, என்னென்னமோ இருக்குது. இது என்ன விதமான ஃபேக்ட்ரின்னு தெரியல. லேபர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து யூனிஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க. மேனேஜர்ஸ்க்கு யூனிஃபார்ம் கிடையாது, அவங்க நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. ஸோ 8 பேர் மேனேஜர், 7 பேர் ஒர்க்கர் அப்படின்னும் போது ஒரே ஃபேக்ட்ரியில் 7 ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. அந்த 7 ஒர்க்கர்ஸ்க்கு 8 மேனேஜர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கான்செப்ட் இன்னும் நமக்கு புரிய வரல. இதுக்கப்புறமா லைவ்ல வந்து அந்த டாஸ்க்கை பற்றின விளக்கம் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ Arun ஆரம்பமே ஆரம்பிச்சிட்டாப்ல, முதல் நாளே பிரச்சனை ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்ன பிரச்சனைன்னு தெரில, ஆனால் சண்டை போடுறாரு Arun தான். எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒர்க்கை நிப்பாட்டு, ஸ்ட்ரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாப்புல. அந்த சைடு முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரன் வந்து பேச வரும்பொழுது இவர் வந்து அதாவது டாஸ்க்கு விட்டு வெளியில வந்து பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. இந்த வாரம் முழுக்க அருணுடைய கண்டென்ட் தான் வரப்போகுது. இந்த ஸ்கில்டு லேபர், அதாவது skilled orient job, labour orient job அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை இவர் அது பிரச்சனையே கிடையாது. தீபக் வந்து ஒரு விளக்கத்துக்காக ஒரு சொன்ன ஒரு விஷயம். அதில் Arun வந்து ப்ரொவோக் ஆகி இன்னைக்கு ஃபுல்லாக நேற்றுலேருந்து பயங்கரமான ஒரு கண்டென்ட் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா லேபர்னு சொல்லாதீங்க, டிஸ்கிரிமினேட் பண்ணுறீங்க அப்படி. ட்விஸ்டர் கரெக்டாக தான் சத்யா கொடுத்துருக்கிறாப்புல அந்த பேரை. ஒரு வார்த்தையினுடைய அர்த்தம் வந்து சொன்னவர் எப்படி சொன்னாரோ அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி தனக்கேற்ற மாதிரி அதுக்கு வந்து கொஞ்சம் ஈயம்லாம் பூசி வேற விதமான ஒரு அர்த்தத்தில் வந்து பேசக்கூடிய ஒரு நபர் Arun. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டென்ட்டாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். ப்ளஸ் பாட்டெல்லாம் போட்டு அவர் உசுப்பேற்றதுனால நம்ம தான் ஹீரோ, நம்ம ஹீரோவாக இருக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி எனக்கு தெரிஞ்சு போன சீசன் அர்ச்சனா கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். கிளியராக தெரியுது. ஒரு வார்த்தையை ஒன்று சொன்னாங்கன்னா அந்த வார்த்தையை வேற வேற விதமாக எடுத்து அதை பற்றி ஒரு ஆளாக பேசி எப்படிப்பட்ட ஒரு இமேஜை உருவாக்குறாருன்னா, இவர் ஒற்றை நபராக அங்கே பேசுகிறாரு, எல்லாரும் வந்து அவரை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாரு. போன சீசனில் அதான் நடந்துச்சு. ஆனால் போன சீசனில் அது இயல்பாக நடந்துச்சு.
உண்மையாகவே அர்ச்சனாவை கார்னர் பண்ணாங்க, ட்ரிகர் பண்ணாங்க, புள்ளி பண்ணாங்க. இந்த சீசனில் Arun பண்ணுறது எப்படின்னா, நான் மஞ்சரி ஒரு டெக்னிக் ஒன்று ஃபாலோ பண்ணாங்கல்ல, அதே டெக்னிக் தான் Arun ஃபாலோ பண்ணுறாரு. சும்மா இருக்கிற ஒரு தேன் கூடல கல்லை தூக்கி எரிஞ்சிட்டு அதில் வந்த தேனி எல்லாமே வந்து என்னை கொட்டுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்கல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியை இப்போ Arun ஃபாலோ பண்ணுறாரு. தேவையே இல்லாத ஒரு விஷயத்தை பிடிச்சி அதை பற்றி பேசி பேசி அதை பிரச்சனையாக்கி எல்லாரையும் கோவப்பட வச்சு அதன் மூலமாக ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுறாரு. அதைத்தான் இப்போ ரெண்டாவது ப்ரோமோல நீங்கள் பார்த்துருப்பீங்க. முத்துக்குமரன் வர்சஸ் Arun அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சண்டைகள் இப்போ போய்கிட்டு இருக்கு. முத்து பேச வரும்போது அவர் ஏதோ ரூல்ஸ் போடுறாரு. ஆஸ் எ மேனேஜராக அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. போடும்போது நீ போடுற ரூல்ஸை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி Arun வந்து பயங்கரமாக பேசுகிறாப்புல. உடனே Muthu வந்து நீ ட்விஸ்டர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. நீ ட்விஸ்ட் பண்ற, ட்விஸ்டர், அதை டாஸ்க் விட்டு வெளியில வந்து பர்சனலாக பேசுறாங்க. அதுக்கப்புறமா இவர் பதிலுக்கு என்ன Arun சொல்றாருன்னா, இவர் ஜஸ்ட் அ பிளாபர் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் இவர் ப்ரோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. யாரு? முத்துக்குமரன் சொல்றாரு. நெக்ஸ்ட் Arun வாயிலிருந்து வர வார்த்தை என்னன்னா, நீ வெறும் மவுத் பீஸ் தான் அப்படின்ற மாதிரி Arun வந்து சொல்றாரு. ஆமாண்டா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் நிப்பாட்டுறாரு. ஸோ இந்த டாஸ்க்கு நான் சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு சண்டைகள் பிச்சுக்கிட்டு போக போகுது. சௌந்தர்யா மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்றாங்க, Arun கிட்ட. ஸோ Arun வந்து ஏதோ மரியாதை இல்லாமல் அங்கே பேசுறாரு அப்படிங்கிறது புரிய வருது. லேபர் அப்படின்னும் பொழுது அவருக்கு வந்து இயல்பாகவே அந்த கோபம் வருது. இப்போ லேபர் நம்மளை பாருங்க, டாஸ்கில் கூட நம்மளை லேபராக போட்டாங்க. ஆனால் லேபராக போட்டது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஒரு ரிபல் கேரக்டர், ஒரு Communism விளையாடிக்கிட்டு இருக்கீங்க வீட்டுக்குள்ள, ஒரு Communism தான் இப்போ கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தீபக் போட்ட ஒரு சின்ன ஒரு விதை இன்னைக்கு மரமாக முளைச்சி ஒரு கண்டென்ட்டாக மாற்றிருக்கிறாங்க விஜய் டிவியில். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் நான் சொன்னேன் பரவாயில்ல, நான் வர வர தீர்க்கதரிசியாக ஆயிடணும். முன்னாடி நான் இதை எக்ஸாக்டாக சொன்னேங்க. Arun வந்து லேபராக இருக்கும் பொழுது டீமை சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து ஃபேக்ட்ரிக்கு எதிராக ஸ்ட்ரைக் பண்ணுறோம், எங்கள் உரிமையை வந்து நாங்கள் நிலைநாட்டுறோம், எங்கள் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், இப்படிலாம் பண்ணுவார். அந்த வேலைக்காரன் சாங் மெர்ஜாவது அவங்களுக்கு அந்த படத்தில் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணுவார், தான் ஃபேக்ட்ரியில் நடக்கக்கூடிய ஊழல்களை எதிர்த்து போராடுவார். ஒற்றை நபராக இருக்கிற எல்லா லேபர்ஸையும் ஒன்றா சேர்த்து அங்கே ஒரு Communism வந்து காட்டியிருப்பாங்க. இங்கே வந்து தொழிலாளர்கள் ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத வந்து காட்டியிருப்பாங்க. அதுதான் கம்யூனிச சித்தாந்தம். ஸோ அதை இப்போ Arun அப்படியே எக்ஸாக்டாக காப்பி பண்ணுறாப்புல. அந்த பாட்டிலிருந்து ஒரு க்ளூவாக எடுத்துக்கிட்டு இதைத்தான் நம்மளை பண்ண சொல்கிறாங்க, இதை தான் நம்ம பண்ணணும். ஒருவேளை இதெல்லாம் தான் ஸ்கிரிப்டட்னு சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. பாருங்க, அவங்க வந்து ஒரு ஹிட்டன் மெசேஜ் கொடுக்குறாங்க. அந்த மெசேஜ் யாருக்கு புரியணுமோ அது புரியுது. புரிஞ்சு எக்ஸாக்டாக அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் பயங்கர டேலண்ட்டு தான் இல்லை, வேறு லெவலில் பண்ணுறாங்க. ஸோ என்கேஜாக இருக்க போதுங்க இந்த வாரம். இந்த வாரம் வந்து தெரியா இருக்க போகுது. ஆனால் இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன் 3 நாளைக்கு இந்த டாஸ்க் நடக்கும். எப்பயும் புதன் வியாழக்கிழமை ஈவினிங் வரைக்கும் இந்த டாஸ்க் நடத்துவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு என்ன என்ன விதமான கண்டென்ட் இங்கேருந்து வரப்போகுது, எப்படிலாம் இந்த டாஸ்க்கை கொண்டு போக போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் ஸ்ட்ரக்சர் இதுதான். கார்டன் ஏரியாவில் தான் அந்த தொழிற்சங்கம் வந்து இருக்குது. தொழிற்சாலை வந்து போட்டிருக்காங்க. வேலை செய்ய போகிறவங்களாம் கார்டன் ஏரியாவில் இருக்கிறாங்க.
மேனேஜர்ஸ்லாம் உள்ளே இருக்காங்க. மேபி நைட்டு தூங்குற இடம் கூட தொழிலாளர்களுக்கு வெளியில தான் தூங்கணும்னு சொன்னால் கூட சொல்லலாம், தெரில, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாரம் எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் இது Arun, தீபக், முத்துக்குமரன் இவங்க தான் வெளியில் தெரிவாங்க. மற்ற ஆட்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரில. ஜாக்லினோ சௌந்தர்யாவோ அவங்களாம் எதனா உள்ள புகுந்து எதனா கண்டென்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இதை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.